இன்றைய ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் எசேக்கியேல் 23:9. அவள் மோகித்திருந்த அசீரிய புத்திரரின் கையிலே நான் அவளை ஒப்புக் கொடுத்தேன் என்பதே. மோகம் என்பது வெளியில் தெரியாத உள்ளத்தில் உள்ள இச்சையாகிய பாவம். மறைவான பாவம்தானே, யாருக்கு தெரிய போகிறது என்று சிலருக்கு தோன்றலாம். உலகில் உள்ள எந்த ஒரு மறைவான பாவத்தை விரும்புகிறவர்களும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த இச்சையானது என்னை மீறி போகாது, அது என் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கும், ஆகவே எப்போது வேண்டுமானாலும் இதை விட்டுவிட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியே வந்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எதை இச்சிக்கிறார்களோ அது காலப்போக்கில் அவர்களை ஆளக்கூடிய அல்லது அடிமைப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை பெறுகிறது. அந்த சமயத்தில் இச்சை கொண்ட அந்த மனிதர் தனக்குள் உண்டாகிற மாற்றத்தை கண்டு அதிலிருந்து வெளியே வர விரும்பினாலும் அதை விட முடியாமல் திகைத்து போகிறார்கள். இப்போது இச்சை என்ற அந்த அசீரியனாகிய பாவம் அவர்களை கட்டுப்படுத்தி கட்டாயப்படுத்த தொடங்குகிறது. அடுத்த வசனமாகிய எசேக்கியேல் 23:10 அவர்கள் அவளை நிர்வாணமாக்கினார்கள் என்று கூறுகிறது. இதன் அர்த்தம், இவர்கள் மறைவாக கொண்ட இச்சையை பயன்படுத்தி அசீரியன் அவர்களை வெளியரங்கமாக அவமானப்படுத்துகிறான். இதற்கு ஒரே தீர்வு நமது பரிகார பலியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே ஆகும். ஆகவே இப்போதே அவரிடம் உங்களை தாழ்த்துங்கள். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். அல்லேலூயா.